அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் மாமியாரை வந்து 5 நாளாயிருச்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து. ஒவ்வொரு நாளும் நான் பகலில் இருந்துக்கிட்டு, பகலில் வந்து சாதனாவும் ரஞ்சித்து ஆனந்த் வருவாங்க, அவங்க இருந்துக்குவாங்க. நான் வந்து பகலில் வந்துடுவேன், நைட்டு அங்கே தங்குறதுனால. அதனால் இப்போ 2 நாளாக இருந்துட்டு நேற்று வந்து சாதனாவையும் ரஞ்சித்தெல்லாம் வர வேணான்ட்டேன். ஏன்னா கைப்பிள்ளையும் வச்சுக்கிட்டு அங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு அதனால தான் சரி 2 நாளாச்சு. நைட்டு வேற அடிக்கடி எந்திரிச்சு ஒண்ணுக்கு இருக்க யூரின் போயிட்டே இருக்காங்க. அதனால நம்ம தான் கையை பிடிச்சி கூட்டிட்டு கூட்டிட்டு போயிட்டு வர வேண்டியதா இருக்கனால நைட்டும் கண்ணு முழிக்க வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கும் தூக்கம் இருக்க மாட்டேது, எனக்கும் தூக்கம் கிடையாது. சரி அதான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்தேன், ஒரு 1 மணிக்கெல்லாம் வந்தேன். சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டாவது நம்ம போகலாம் அப்படி எந்திரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து டாக்டர் வந்து இன்னைக்கு காலையில சொன்னாங்க பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா டிஸ்சார்ஜ் வந்து எப்போ பண்றாங்கன்னு தெரில. கஞ்சி வந்து இப்போ காலையில ஒவ்வொரு ஒரு ஒரு இட்லி எடுத்து வச்சு ஒரு இட்லி வந்து சாப்பிட்றாங்க. மத்தியானம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. இப்போ அதனால தான் மறுபடியும் அவங்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்டதுக்கு சாதனாட்டா முந்தா நாள் வந்து தலைக்கறி குழம்பு வச்சு முட்டை வந்து உப்பு மட்டும் போட்டு வறுக்க சொன்னாங்க. அதனால சாதனா வந்து சரி தலைக்கறி வந்து சுகர் இருக்கிறதுனால இப்போ நம்ம கொண்டுட்டு போக வேணாம்னு சொல்லிட்டு எலும்பு சூப்பு வச்சு எடுத்துட்டு போணுச்சு. அப்புறம் முட்டை வந்து வறுத்து கொண்டுட்டு போனாங்க. அவங்க பிடிச்சிச்சுங்கிறதுக்காக கேட்டுட்டு போனாங்க. கொண்டுட்டு போய் இப்போ மத்தியானம் கொடுத்துருப்பாங்க. நான் தான் வந்து எனக்கு கஞ்சி வேணும்னாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்லவும் அப்பனா அதே மாதிரியே செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. கஞ்சியும் வந்து பாசி பருப்பு வறுத்து துவையல் அரைச்சு கொண்டு வாங்கினாங்க. வாங்க அது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். உங்களோட புண்ணியத்துல நீங்க நிறைய பேரு ஆயாவுக்கு, பாட்டிக்கு, அம்மாவுக்கு எங்க அம்மா மாதிரி இருக்கு, எங்க அப்பா மாதிரி இருக்கீங்கன்னு ரொம்ப அன்பா பாசமா சொல்லுவீங்க. வேண்டிக்கிட்டேன்னு சொல்லிங்க. உங்க வேண்டுதல் நல்லா இருக்கு, நல்லபடியா பளிச்சிருச்சு, அவங்க நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க, பரவாயில்ல. இத்தனை நாளைக்கு முன்னுக்கு இப்போ வந்து டாக்டர் வந்து பரவாயில்ல நல்லா இருக்கு, சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. வாங்க இப்போ அவங்க சொன்னது மாதிரி அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு வச்சு நம்ம கொண்டு போகலாம்.
நாங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சதில்ல.
வச்சது கிடையாது
ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க அப்படி சொல்லவும் சரி இப்படி வச்சு கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் ஏன்னா சாப்பாட்டு சாதத்தை அரைச்சி
அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சாதத்தை அரைச்சி தான் நம்ம கஞ்சி கொண்டு போவோம். இவங்க வந்து நான் இங்க இது மாதிரி செஞ்சதில்ல, அவங்க வறுத்ததை அரைக்க சொல்றாங்க. சரி வாங்க அவங்க படியே நம்ம செஞ்சு கொண்டு போகலாம்.
இப்போ வந்து ஆமாம், சாதனாவும் ரஞ்சிதாமாவும் போயிட்டு ஆனந்தமாக அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ ஆனந்தமாவும் அம்மாவும் போயிட்டு ரஞ்சிதாம்மா சாதனா இங்கே வந்துடுவாங்க.
ஆனந்தும் வந்து சமயபுரத்துல வந்து அவங்களுக்கு முடி எடுக்கிறதுக்காக போனோம்.
ஆனந்தமும்
அப்ப அதனால ஆனந்த வர சொல்லியிருந்தோம். சரி அவன் வந்தா கூட்டிட்டு போறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்னு சொல்லிட்டு. இப்ப அதனால இப்ப ஆனந்தும் அங்க இன்னும் சவாரிக்கே போகல, அவனும் பொழப்ப விட்டுட்டு தான் இருக்கிறான். ஏன்னா நம்ம இங்க இருந்து போனா 2 பஸ் பிடிச்சி போகணும். அங்க 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடக்கணும் ஹாஸ்பிட்டலுக்கு.
அதனால சரி இப்படியே நடந்து போகிறதுன்னு அவனும் சரி இல்லை நான் ஒரு இதாக அவங்கள கொண்டு வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்த பிற்பாடு நான் வந்து சவாரிக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதெல்லாம் ஆனந்தும் கூட தான் இருக்கான். நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வாங்க நம்ம கஞ்சி எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம்.
இப்போ மணி எத்தனை? இப்போ வந்து ஒரு 2 நாளாக வந்துட்டு மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் இல்லை. ஆனால் நைட்டு ஒரு நாள் மட்டும் எங்கள் ஊரில் வந்து மழை வந்துச்சு. இப்போ இந்த வெயில் டைமுக்கு மழையை பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நைட்டில் வந்தனால தெரில. உங்கள் ஊர்லலாம் மழை இருந்துச்சா என்ன அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்பாய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுத்தேன். காலையில் சீக்கிரமாக சமைச்சு எடுத்து கொடுத்துட்டேன். ஆனால் போனாங்க, அம்மாவும் ஆனந்தமாகவும் வந்துட்டாங்க. அதனால் நான் என்னென்ன சாப்பாடு கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன். சாதம், அதுக்கப்புறம் புடலங்காய், அப்புறம் பீன்ஸு, இது வந்து புதினா மல்லி துவையல், அப்புறம் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நல்லா வாசமாக இருக்குது, நல்லா இருக்குது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. வீடியோ எடுக்கல, அர்ஜென்ட்டில் எடுத்தனால செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் வந்துட்டு அவங்க யாருமே சாப்பிடல. அதனால் இப்போ எனக்கு டிஃபன் பாக்ஸுக்கு தான் அது திருப்பி நான் வேறு பாத்திரத்தில் கொட்டிட்டு டிஃபன் பாக்ஸை விளக்க போடணும். இதுதான் நான் இன்றைக்கி வந்து செஞ்ச சாப்பாடு, கட்டி கொடுத்த சாப்பாடும் அதுதான். ரோசி போதும் போதும் போதும், இங்கே நில்லு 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 நில்லு. கிச்சனுக்கு வரவும் ரோசியும் வந்துருச்சு. இப்போது இந்த சட்டி வந்து புதுசு.
அடுப்பு வச்சாச்சு. ஒரு டம்ளர்.
வீட்டில் சமைக்கிற அரிசி ஒரு டம்ளர்.
அதை வந்து ரொம்ப பொரிய அரிசி மாதிரி வறுக்காம அப்படியே சூடோட லேசாக கொஞ்சம் சூடு வந்துச்சுன்னா இறக்கிற மாதிரி. அங்கே பக்கத்து பெட்டுக்காரங்க வந்து காரைக்குடியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இது வந்து நல்லா வாசனையாக நல்லா இருக்குமா, அவங்களுக்கு இது மாதிரி வறுத்து வச்சு கொண்டாங்கன்னாங்க. சரி அதான் அவங்க உடனே சரி அது மாதிரியே வறுத்து கொண்டா அப்படின்னாங்க.
அவங்களுக்கும் அந்த சொன்ன அம்மாவுக்கும்.
ம்
இப்போ வந்து அங்கே இருக்கவங்க எல்லாருமே இந்த ஒரு வெளியில கொஞ்ச நேரம் உட்காந்து பேச சொல்றது, இந்த மாதிரிலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுது.
ம்
சாதனா குட்டி பையன் வந்து பாத்துக்கிட்டான்னு சொன்னா நேத்து. அம்மா இப்போ அங்கிட்ட அங்கே ஒரு அம்மா இருக்காங்க. எல்லாமே இந்த மாமியார்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க, மருமக பாக்குறாங்க.
ம்
இவங்கெல்லாம் ஒரு செட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். சாயந்தரம் அவங்க வந்து டீ வாங்கிட்டு வராங்க. அப்புறம் நாங்கள் டீ வடை வாங்கிட்டு வந்தால் ஷேர் பண்ணுறோம். அவங்க எனக்கு ரெண்டு நேரமும் இவங்கெல்லாம் என்ன வரலன்னா நான் வெளியே எதுக்குமே வரமாட்டேன். அதனால் அவங்க பசங்க வந்து டீ வாங்கிட்டு வர்றதுனால டீ கொடுக்கறது, வடை கொடுக்கறது, அதனால் நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம். இறக்கிற வேண்டியதான்.
அவ்வளோதானம்மா,
அவ்வளோதாம்மா. பொரி அரிசியாக வரக்கூடாது, அது வேற மாதிரி போயிரும்ல. கொஞ்சம் சூடாக இது வறுத்துட்டு உடச்சாச்சு.
அப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஒலை காய வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம வேகப்பட்டுடலாம்.
அடுத்து அப்படியே துவையலுக்கு வந்து நாங்கள் இது வரைக்கும் பருப்பில் தான் துவையலை வச்சுருப்போம். துவரம் பருப்பில், பாசி பருப்பில் இது வரைக்கும் அரைச்சது கிடையாது. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாசி பருப்பை வறுத்துட்டு ஒரு மாமியார் உடனே சொல்கிறாங்க, அரை மிளகா மட்டும் வை, காரம்லாம் வைக்காத அப்படின்னாங்க. சரி, அதனால் அதை மட்டுமே இந்த பாசி பருப்பை வறுத்துட்டு, ஏன்னா அது சும்மா நாக்கில் போட்டு பெதறி சாப்பிட கிடையாதுல்ல, சரி அதனால் இது சும்மா கொஞ்சம் மட்டும் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. அதான் இந்த பாசி பருப்பை மட்டும் வறுத்து எடுத்துக்கிட்டு அரை மிளகா வச்சுட்டு சும்மா லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் பூண்டு போட்டுக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா துவையல்னாவே பூண்டு வச்சாதான் நல்லாயிருக்கும். சரி அதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டும் உப்பு.
பூண்டு உப்பு உப்பு வச்சு
இப்போ இதை வறுத்து எடுத்துக்க வேண்டியதான்.
வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம்.
நம்ம வந்து மிக்சியில் கொட்டிக்கலாம். இப்போ அவங்க சொன்ன மாதிரி காரம் வேணான்ட்டு சின்ன மிளகா மட்டும் ஒன்று போட்டிருக்கிறேன். தேவையானது உப்பு, ஒரு பிஞ்சு மட்டும் பூண்டு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து துவையலும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. துவையல் நிஜமாவே சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிடணுன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாவும் பூண்டும் போட்டுக்கிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம், ஆனால் அந்த துவையல் வந்து நல்லாயிருக்கு. இப்போ கஞ்சி தண்ணி வேணா அங்கே சுடு தண்ணி இருக்குது, வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. மணி ஆயிடுச்சு. அதனால் அம்மாவும் ஆனந்தம்மாவும் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ அப்படியே அங்கே போய் கண்டினியூ பண்ணுவாங்க.
பாய் அப்பாயி ஹாய் சொல்லு.
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அவங்கள்ட்ட.
நல்லா இருக்காங்க அப்பாயி. இப்போ ஒரு 4 நாள் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அப்பாயி இப்போ நல்லா நார்மலாக ஆயிட்டாங்க. சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க, மித்தபடி வந்து நிறையா சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால இப்போ இன்னைக்கு வந்து நான் காலையில் வரும்போதே எலும்பு வாங்கி சூப்பு வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால சூப் போதும் பையன் சூப்பு குடித்தாங்க. அப்புறம் திரும்பியும் இடையில பால், அப்புறம் டீ குடித்தாங்க, அப்புறம் கஞ்சி கொஞ்சோண்டு குடித்தாங்க. இப்போ நார்மலாக இருக்காங்க அப்பாயி. அப்பாயி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு பை. இப்போ நல்லா இருக்காங்க அவங்க. அப்பாயி மொட்டை அடிக்கவும் ஒரு மாதிரி தெரியுது முகம். மத்தபடி சூப்பராக இருக்காங்க அப்பாய். நல்லா இருக்கேன்னு சொல்லு பை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஐயா திரும்பவும் சொல்லு, சத்தமா சொல்லு. யார் சேனலை பையன்? யார் சேனலை? ஏன் சேனல் இல்ல, இது அம்மா சேனல். சொல்லு, கீதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. சரி, அப்பாயி வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும். ஏன்னா தலை வந்து மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் லைட்டா தேய்ச்சோம், அதுக்கப்புறம் இன்னும் தேங்காய் எண்ணெய் வைக்கல. சரி, அதனால அம்மா வந்து இன்னைக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதோட வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இருங்க, அம்மாட்ட போனை கொடுக்குறேன். அம்மா அப்படி பிடிச்சிக்கோமா.
இப்போ கொஞ்சம் நல்லா போகும். எதையுமே நம்மள செய்ய விடுறதில்ல அப்பா. அவங்களாவே நானே செஞ்சுக்கிறேன், நானே செஞ்சுக்கிறேன். அந்த அப்படி கை கால்
கைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க எண்ணெயை.
அது என்னன்னா அவனுக்கு இதை கொடு அதை கொடுன்னு விசாகனுக்கு கொடுக்கறதுலயே இருக்காங்க. கையில தேய்ச்சிக்கோ, இந்த கையில தேய்ச்சிக்கோ. இந்த கையில தான் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் வீங்கிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த கையில மாட்டி விட்டாங்க. போருமா? ம், பையன் எல்லாத்துக்கும் பாய் சொல்லு. அவங்க அம்மா ஃபோன் வச்சிருக்க, பாய் சொல்லு. பாய்.
பாய் சொல்லுங்க. இங்கே ஃபோனை பற்றி சொல்லுங்க.
சர்க்கரை பண்ணுங்க.